இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் நிலையில், முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளுக்கான தேர்தல் பிரச்சாரம் நிறைவடையும் சூழலில் உள்ளது. ஜனநாயகத்தில் மிகப்பெரிய வாய்ப்பு தேர்தல். கட்சிக்காரர்கள் சந்தோஷமாகவும் வேட்பாளர்கள் பதட்டத்தோடும் இருக்கும் ஒரு சூழல் தமிழகம் முழுவதும் நிலவி வருகிறது. சுட்டெரிக்கும் சூரியனையும் பொருட்படுத்தாமல் வாக்கு சேகரிக்கும் பணியில் வேட்பாளர்களும் வாக்காளர்களை சந்திக்கும் பணியில் கட்சிக்காரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு எதிர்கட்சிகளையும் ஆளுங்கட்சிகளையும் மாறி மாறி பிரச்சாரம் என்ற போர்வையில் அக்கினி வார்த்தைகளால் அபிஷேகம் செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து தொகுதிகளும் பரபரப்பாக காணப்படுகிறது. குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மக்களவை தொகுதியும் அதில் முக்கிய ஒன்றாக பார்வையாளர்களாலும் பத்திரிகையாளர்களாலும் ஊடகத்துறையினராலும் கவனிக்கப்பட்டு வருகிறது. திருச்சிராப்பள்ளி மக்களவை தொகுதிக்கு மொத்தம் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்தவர்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு. அதில் நிராகரிக்கப்பட்டது பத்து, திரும்ப பெறப்பட்டது மூன்று. களத்தில் இருக்கும் வேட்பாளர்கள் முப்பத்தி ஐந்து. இதில் இந்தியா கூட்டணி சார்பில் மதிமுக கட்சியில் வைகோவின் மகன் துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியைச் சேர்ந்த பி கருப்பையா என்பவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் செந்தில்நாதன் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் என்பவர் மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர்களை தவிர இன்னும் முப்பத்தி ஒரு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். திருச்சிராப்பள்ளி மக்களவைத் தொகுதி வாக்காளர்கள் விவரம். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு.
திருநங்கைகள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. ஆக மொத்த வாக்காளர்கள் பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்காளர்கள் விவரம். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு, திருநங்கைகள் நாற்பத்தி ஏழு. ஆக மொத்தம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்கள் மூணு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்து நாற்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, திருநங்கைகள் முப்பத்தி மூணு. ஆக திருச்சி மேற்கு மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்தி எட்நூற்றி பதினேழு, திருநங்கைகள் அறுபத்தி மூன்று. ஆக திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறு. திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இருபத்தி மூணு, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, திருநங்கைகள் அறுபது. ஆக மொத்தம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முந்நூற்றி அறுபது, திருநங்கைகள் பதினைந்து. ஆக மொத்தம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று, திருநங்கைகள் இருபத்தி மூன்று. ஆக மொத்தம் புதுக்கோட்டை மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது வாக்காளர்கள்.
இந்த ஆறு தொகுதியும் உள்ளடக்கியதுதான் திருச்சி மக்களவை தொகுதி. வாக்காளர் எண்ணிக்கையில் திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி முன்னிலையில் முதலிடத்திலும், திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி இரண்டாவது இடத்திலும், திருச்சி திருவெறும்பூர் தொகுதி மூன்றாவது இடத்திலும், திருச்சி கிழக்கு தொகுதி நான்காவது இடத்திலும், புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி ஐந்தாவது இடத்திலும், கந்தர்வக்கோட்டை தொகுதி ஆறாவது இடத்திலும் வரிசையில் உள்ளது. திருச்சி மக்களவை தொகுதியில் மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு வாக்குச்சாவடிகள் உள்ளன. வரிசை பிரகாரம் பார்க்க வேண்டுமானால் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது வாக்குச்சாவடிகளும், திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் இரநூத்தி எழுபது வாக்குச்சாவடிகளும், திருச்சி கிழக்கு தொகுதியில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குச்சாவடிகளும், திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் இரநூத்தி தொண்ணூத்தாறு வாக்குச்சாவடிகளும், கந்தர்வக்கோட்டை தொகுதியில் இரநூத்தி முப்பத்தொம்பது வாக்குச்சாவடிகளும், புதுக்கோட்டை தொகுதியில் இரநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குச்சாவடிகளும் ஆக மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு வாக்குச்சாவடிகள் உள்ளன. திருச்சிராப்பள்ளி தொகுதியில் இளம் வாக்காளர்கள் என்று எடுத்துக்கொண்டால் பதினெட்டு வயது முதல் பத்தொன்பது வயதுக்குள் உள்ள இளம் வாக்காளர்களின் ஆண் வாக்காளர்கள் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது, பெண் வாக்காளர்கள் பதினாறாயிரத்தி எழுபது, திருநங்கைகள் ஐந்து, ஆக மொத்த இளம் வாக்காளர்கள் முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. இதை தவிர நாற்பது முதல் நாற்பத்தொம்பது வயதிற்கு உட்பட்ட வாக்காளர்கள்தான் அதிகமாக உள்ளனர். இவர்கள்தான் இத்தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்பை முடிவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கட்டத்தில் உள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் மொத்த வாக்காளர்கள் பதினஞ்சு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தொகுதியில் பதிவான வாக்குகள் பத்து லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு. அதாவது சராசரியாக எழுபது சதவீத வாக்குகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திருச்சியில் பதிவாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரசினுடைய வேட்பாளர் கு கு திருநாவுக்கரசு ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எண்பத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கி வெற்றி பெற்றார்.
அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிமுக வேட்பாளர் டாக்டர் வி இளங்கோவன் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தில் தக்க வைத்து கொண்டார். அமமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் திருச்சி மேயர் சாருபாலா ஆர் தொண்டமான் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ஓட்டுகள் வாங்கி மூன்றாம் இடத்தையும், நாம் தமிழர் கட்சி சார்பில் அப்போது போட்டியிட்ட வினோத் வி அறுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட் ஆறு ஆறு வாக்குகளையும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற திருச்சி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட கு திருநாவுக்கரசர் ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அடுத்த நிலையில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிமுக வேட்பாளர் டாக்டர் வி இளங்கோவன் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வாக்குகள் பெற்றார். அமமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் மேயர் சாருபாலா ஆர் தொண்டமான் ஒரு லட்சத்தி எட்நூற்றி பதினெட்டு ஓட்டுகள் வாங்கி மூன்றாம் இடத்தையும், நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட வினோத் என்பவர் அறுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகள் பெற்று நான்காவது இடத்தையும், மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக போட்டியிட்ட ஆனந்தராஜா என்பவர் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று ஐந்தாவது இடத்தையும், நோட்டாவுக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டுகளும் பதிவாகியிருந்தது. திருச்சிராப்பள்ளி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியான ஸ்ரீரங்கம் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகள்: திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி வார்டு எண் ஒன்று முதல் ஆறு வரை திருச்சி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும். இது தவிர ஸ்ரீரங்கம் வட்டம் வட்டத்தில் பனையபுரம், உத்தமசேரி, கிளிக்கூடு, மல்லியம்பத்து, சோமரசம்பேட்டை, குமாரவயலூர், முள்ளிக்கரும்பூர், கோப்பு வடக்கு, கோப்பு தெற்கு, போதாவூர், புலியூர், அதவத்தூர் மேற்கு, அதவத்தூர் கிழக்கு, நாச்சிக்குறிச்சி, சோழங்கநல்லூர், கே கள்ளிக்குடி, ராம்ஜி நகர், கே கல்லுக்குடி தெற்கு, தாயனூர், நவலூர் கொட்டப்பட்டு, அரியாவூர், உக்கடை அரியாவூர், பெரியநாயகி சத்திரம், அம்மாப்பேட்டை, கொளத்தூர், மாத்தூர், சேதுராப்பட்டி, அளுந்தூர், பாகனூர், நாகமங்கலம், கொட்டப்பட்டு, மேக்குடி, முடிகண்டம், கொழுக்கட்டைக்குடி, தொரக்குடி, திருமலை சமுத்திரம், ஓலையூர், பழூர், முத்தரசநல்லூர், கம்பரசம்பேட்டை, மருதாண்டாக்குறிச்சி, பெட்டவாய்த்தலை, பெருகமணி, திருப்பராய்த்துறை, அந்தநல்லூர், கொடியாலம், குழுமணி, பெரிய கருப்பூர், திருச்செந்துறை, கடியாக்குறிச்சி, மேக்குடி, அல்லூர் மற்றும் பேரூர் கிராமங்கள் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும். மேலும் சிறுகமணி பேரூராட்சி, மணப்பாறை வட்டத்தில் தொப்பம்பட்டி, மொண்டிப்பட்டி, கே பெரியப்பட்டி வடக்கு, இடையப்பட்டி, செட்டிச்சத்திரம், சித்தாநத்தம், கே பெரியப்பட்டி தெற்கு, சமுத்திரம், சத்திரப்பட்டி, கண்ணுடையான்பட்டி, கலிங்கப்பட்டி மற்றும் மாதம்பட்டி கிராமங்களும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டதாகும். மேலும் இலுப்பூர் வட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கோமங்கலம் கிராமம் புதுக்கோட்டை நிர்வாகத்தின் கீழ் வந்தாலும் கள நிலவரப்படி பூகோள ரீதியாக ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியின் எல்லை பரப்பிற்குள் இருந்து வருகிறது. திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லைப்பகுதி திருச்சி மாநகராட்சி வார்டு எண் முப்பத்தொம்போது முதல் நாற்பத்தி ரெண்டு வரை மற்றும் நாற்பத்தி நான்கு முதல் அறுபது வரை. மேலும் பெரிய சின்ன வடவூர், நத்தர்சாப்பள்ளி, தென்னூர், பிராட்டியூர், பிராட்டியூர் மேற்கு, பஞ்சப்பூர், கோஅபிஷேகபுரம், புத்தூர், சிந்தாமணி, தமலாவருவம், பாண்டமங்கலம், உய்யக்கொண்டான் திருமலை ஆகிய எல்லைக்கு உட்பட்டது திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியாகும். திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லைப்பகுதி திருச்சி மாநகராட்சி வார்டு எண் எட்டு முதல் இருபத்தி ஆறு வரை, முப்பத்தி மூணு முதல் முப்பத்தஞ்சு வரை, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு மற்றும் நாற்பத்தி மூணு ஆகிய வார்டுகள் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும். திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதி எல்லை விவரம்: பனையக்குறிச்சி, கீழமுல்லக்குடி, குவளக்குடி, வேங்கூர், நடராஜபுரம், அரசங்குடி, கிளியூர், பத்தாளப்பேட்டை, அகரம், எல்லைக்குடி, ஆலத்தூர், கிழக்குறிச்சி, கீழக்கல்காண்டார்கோட்டை, சோழமாதேவி, வாழவந்தான் கோட்டை, திருநெடுங்குளம், அசூர், எலந்தப்பட்டி, கும்பகுடி, குண்டூர், சூரியூர் மற்றும் காந்தலூர் கிராமங்கள், பாப்பாக்குறிச்சி செஷன்ஸ் டவுன், திருவரம்பூர் பேரூராட்சி, கூத்தாப்பூர் பேரூராட்சி, கிருஷ்ணசமுத்திரம் செஷன்ஸ் டவுன், துவாக்குடி பேரூராட்சி, நவல்பட்டு சென்சஸ் டவுன் மற்றும் பனங்காக்குடி சென்சஸ் டவுன். திருச்சிராப்பள்ளி வட்டம் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி வார்டு எண் ஏழு முதல் இருபத்தி ஏழு வரை மற்றும் முப்பத்தி ரெண்டு வரை மற்றும் முப்பத்தி ஆறு ஆகியவை திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும்.
கந்தர்வக்கோட்டை தனி தொகுதிக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள்: கந்தர்வக்கோட்டை தாலுகா, குளத்தூர் தாலுகா பகுதி, செட்டிப்பட்டி, வெள்ளை பிள்ளையார்பட்டி, கண்ணன்குடி, செங்கலூர், காட்டுக்கோட்டைப்பட்டி, கிள்ளுக்கோட்டை, உலகன்காத்தான்பட்டி, கிள்ளுக்கு வளவாய்ப்பட்டி, ராகத்தான்பட்டி, கீழையூர், விசலூர், புலியூர், கீரனூர், நஞ்சூர், மருதூர், வளையம்பட்டி, ஒடுகம்பட்டி, உடையாளிப்பட்டி, குண்டனார்கோவில், தெம்மாவூர், பின்னாத்தூர், வந்தனாக்கோட்டை, பெரம்பூர், கிள்ளனூர், வீரகுடி, கடம்பவயல், மங்கத்தேவன்பட்டி, பிரகதம்பாள்புரம், நார்த்தாமலை, அம்மாசத்திரம், உப்பிலியங்குடி, வாழகலம், சீமானூர், சினையங்குடி, அண்டகுளம், சாத்தினிப்பட்டி, வைத்தூர், சிரங்கன்பட்டி, உச்சனி, தென்னங்குடி, மூட்டாம்பட்டி, நரங்கியன்பட்டி, வந்தனாக்குறிச்சி, துடையூர், சத்தியமங்கலம், இராம்பாலி, மேலூர், வெள்ளனூர், முட்டுக்காடு, பிரச்சனைக்குரிய வேங்கைவயல் மற்றும் பூங்குடி கிராமங்கள். இதை தவிர கீரனூர் பேரூராட்சி, கறம்பக்குடி தாலுகா பகுதி, தட்டமனாப்பட்டி, கீரத்தூர், கீழாங்காடு, முதலிப்பட்டி, செங்கமேடு, கல்லுமடை, பாப்பாப்பட்டி, ரகுநாதபுரம், புதுவிடுதி, பேயாடிப்பட்டி, திருப்பாக்கோயில், ஒடப்பன் விடுதி, சின்னன்கோன் விடுதி, வாண்டான் விடுதி, அழகன் விடுதி, மணமடை, பண்டுவக்கோட்டை, மருதகோன் விடுதி, மயிலன்கோட்பட்டி, கரும்ப விடுதி, அம்புகோயில், பிலா விடுதி, தீத்தான் விடுதி, குளத்திரான்பட்டு, பட்டம்மா விடுதி, செவ்வாய்ப்பட்டி மற்றும் ராக்கியான் விடுதி கிராமங்கள் மற்றும் கறம்பக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளும் கந்தர்வக்கோட்டை தனி தொகுதி எல்லைக்கு உட்பட்டதாகும். புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி எல்லைக்குட்பட்ட பகுதிகள்: புதுக்கோட்டை வட்டம், ஆலங்குடி வட்டம், பல்லவராயன் பாதை, இலைக்காடி விடுதி, திருமணஞ்சேரி, பட்டத்திக்காடு, குரும்பி வயல், கீழத்தெரு, தெற்கு தெரு, வடதெரு, வாணக்கன்காடு, முள்ளங்குறிச்சி தெற்கு, முள்ளங்குறிச்சி வடக்கு, கணக்கன்காடு, கருப்பட்டிப்பட்டி, ஆயிப்பட்டி, வளங்கொண்டான் விடுதி, வெள்ளாள விடுதி, அதிரான் விடுதி, மலையூர், தெற்கு தெரு, தீத்தானிப்பட்டி, பொன்னம் விடுதி, மாங்கோட்டை மற்றும் களபம் கிராமங்கள் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும்.
திருச்சிராப்பள்ளி மக்களவைத் தொகுதியில் அல்லிமுத்து, கருப்பையா, சக்திவேல், Senthilnathan, Durai Vaiko, Bhagyaraj Vellichami, Rajesh, Roja Ramani, Joseph, Akila, Venkate Abhi Venkatesan, Anbin Amudhan, Anand Selvaraj, Karuppaiah, Kavitha, Govindarasu, Shankar, Sasikumar, Satishkumar, Sathyamoorthy, Selvaraj, Damodaran, Durai S, Durai T, A Durairaj, M Nagarajan, P Panneerselvam, P Periyasamy, S Manikandaraj, T Muthuraja, P Murugesan, S Rajendran, Vijayakumar, Jeevarathinam. இப்படி முப்பத்தஞ்சு வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாலும் இதில் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் போட்டியிட்டிருக்கும் துரை வைகோ, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் பி கருப்பையா, அமமுக சார்பில் போட்டியிடும் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஆகிய நான்கு பேர்தான் களத்தில் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்பட்டு வருகிறார்கள். தேர்தல் பணியிலும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். மற்றவர்கள் அனைவரும் அமைதியாகவே இருந்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. திருச்சியினுடைய தலையெழுத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய முக்கிய பொறுப்பில் பதினைந்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இதில் ஸ்ரீரங்கம் மற்றும் திருச்சி மேற்கு தொகுதி வாக்காளர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக திருச்சி மக்களவைத் தொகுதியில் பெண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் திருச்சி மக்களவைத் தொகுதியினுடைய வெற்றி வாய்ப்பை பெண்கள்தான் நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். எங்களுடைய யூடிஎல் மீடியா டீம் ஒட்டுமொத்த திருச்சி மக்களவைத் தொகுதியையும் ஆய்வு செய்ததில் குறைந்தபட்சம் அறுபத்தி எட்டிலிருந்து எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் சராசரியாக நான்கு வேட்பாளர்களும் தீவிரமாக களத்தில் இருக்கிறார்கள். முடிவை மக்கள் கையில் விட்டுவிடுவோம். ஜூன் நான்காம் தேதி திருச்சிக்கான மக்களவை உறுப்பினர் யார் என்பது வெளிப்படையாக தெரிந்துவிடும்.